நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் மகாலட்சுமியோட பதிவு, அதே மாதிரி செல்வம் சேர்றதுக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துட்ருக்கீங்க. அதை எல்லாரும் பயன்படுத்தி நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு நம்ம கமெண்ட்லேயும் போட்டிருக்காங்க. அந்த வகையில் இன்றைய கேள்வி என்னென்னா, பணம் வந்து கையில் தங்கணும், எனக்கு வந்து சேமிப்பே இருக்க மாட்டேங்குது, எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை வந்து என்னால் சேர்க்க முடியலன்னு எத்தனையோ பேர் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பரிகாரம்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு செல்வோம். பணம் பணம்ங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு இந்த உலகத்தில். நாம் வாழ்வதற்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள், அதை நோக்கி தான் ஓடுறோம். எல்லாரும் ஏதோ ஒரு ரூபத்தில் அதை சம்பாதிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பணம் அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை மதிக்காதவன் கூட மதிப்பான். புரந்தரதாசரனுடைய கன்னட பாடலில் இது அவரே தாசரே பாடுறார். ಉಂಟಾದ ಕಾಲಕ್ಕ ನೆಂಟರು ಇಷ್ಟರು ಬಂಟತನ ಬಂದಾಗ ನಡಿ ನಡಿ ಎಂಬರುನ್ನರು. ಉಂಟಾದ ಕಾಲಕ್ಕ ನೆಂಟರು ಇಷ್ಟರು ಬಂಟತನನಾಗಿ ಬಂದು ಬಾಗಿಲ ಕಾಯ್ವರು. நம்மக்கிட்ட பணம் காசு நல்லா அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுடைய நென்டர்னா நம்மளுடைய நட்புக்கள் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், எல்லாம் வந்து நமக்கு எல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டு வாசலில் நிற்பாங்களாமா சேவகர் மாதிரி. இதே நம்மக்கிட்ட அது இல்லாமல் போயிடுச்சுன்னா ஆச்சு இவன் வேலைக்காக மாட்டான், நடை நடி நெடி நெடி எம்புருன்னு, நடா நீ இது வேலைக்காகாதுன்றவாங்க. அப்போ பணம் எவ்வளோ ஒரு முக மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது. நம்ம சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்காமல் இல்லை, எல்லா வகையிலும் பணம் எல்லாருக்கும் சேர்ந்து விடுவதில்லை. இப்போ கமெண்ட்ஸில் பார்க்குறோம், நீங்கள் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்லட்டுமா சாமின்னு நம்மளே கேட்குறாங்க. எல்லாருக்கும் பணம் நிற்கிறது இல்லை, எல்லாருக்கும் எல்லா பரிகாரமும் ஆப்டாக செட் ஆகி உடனே நாளைக்கே நீங்கள் அம்பானியோ ஆதானியோ ஆறீங்கன்னு நான் சொல்லவே வரலை. சிறு சிறு விஷயங்களை செய்யும் பொழுது ஒரு சின்ன முன்னேற்றம் கிடைச்சிட்டா போதுங்க, அவ்வளவுதாங்க பரிகாரம். நாளைக்கு நீங்கள் கோடியாதிபதி ஆகணுங்கிறதுக்கோசரம் நான் இங்கே வந்து இந்த விஷயங்களை பகிரலை, அதை நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். எல்லாருக்குமே எல்லாம் கிடைச்சிடுறதும் இல்லை. மும்பையில் இருக்கக்கூடிய அதே அம்பானியோட அதே ஊரில் தான் தாராவின்னு சொல்லிட்டு இன்னொரு இடமும் இருக்குது. அங்கேயும் ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்க இன்றைக்கும் தான் இருக்காங்க, சரிங்களா? இப்போ எல்லாருமே அம்பானியாகவோ ஆதானியாகவோ ஆக வேண்டும்ங்கிறதுக்கோசரம் சொல்ல, நீங்கள் சம்பாதிக்கிற நூறுரூவாயாக இருந்தாலும் அந்த நூறுரூவாவில் பத்து ரூபாயாக தான் உங்களுக்கு நிற்கணுங்கிறதுக்கோசரம் இந்த பரிகாரம். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க.
இப்போ நம்ம பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறோம், சம்பாதிக்கிறோம். மாதம் இன்னைய மினிமம் அப்படின்னு பார்த்தா மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிச்சா மினிமமாக இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ பணம் சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிச்சு நான் சேமித்து ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் பொழுது தான் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் செலவு வைக்கும். ஒன்றா வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் இழுத்து விடும் இல்லையா, நம்ம குழந்தைகளினுடைய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக போயிடும் இல்லையா, நம்ம ஆரோக்கியம் கெடுதலாய் ஆரோக்கியத்திற்காக இல்லை ஏதோ ஒரு நிகழ்வுக்காக அந்த பணத்தை நம்ம வந்து செலவு பண்ணிடுறோம். அப்போ இப்படி இல்லாமல் இந்த பணம் என்னிடத்தில் சேரணும். ஏன்னா நான் சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் அழிச்சிட்டே இருக்கேன் இல்லையா, அதனால் இந்த அப்படி அழிந்து போகாமல் என்னிடம் மீண்டும் சேரணும். அப்போ நம்மிடம் பணம் சேர்றதுக்கு ஆன்மீக ரீதியாக ஆன்மீக ரீதியாக சில வேலைகளை வந்து செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இது ஒரு சுலபமான தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு தாந்திரீக செயல்பாடு. தாந்திரீகம்னா என்ன? நான் செய்யக்கூடிய செயல்களில் ஒரு தந்திரத்தை யூஸ் பண்ணுறேன். அந்த தந்திரத்தை உபயோகப்படுத்தும் பொழுது எனக்கு பணம் கிடைக்குது, சரிங்களா? அதுக்கு நமக்கு என்ன வேணும்னா, நல்ல ஃபுல்ஃபில்லாக இருந்தீங்கன்னா ஒரு வெள்ளி பாத்திரம், இல்லைன்னா கண்ணாடியில் ஒரு பாத்திரம், கண்ணாடி ஒரு பாத்திரம், அரிசி, இது நமக்கு தேவை. எப் எவ்வளோ அரிசி வேணும்? நீங்கள் எவ்வளோ பெரிய கண்ணாடி பாட்டில் வச்சுருக்கீங்களோ, வெள்ளி பாத்திரம் வச்சுருக்கீங்களோ, அது நிறையிற அளவு அரிசி வேணும். அப்புறம் கொஞ்சம் சில்லற காயின்ஸ் வேணும். சில்லற காயின் எத்தனைன்னா உங்கள் வீட்டில் குடும்ப நபர்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை கணக்கீட்டில் காயின்ஸ் இருக்கணும். இப்போ ஒரு வீட்டில் அம்மா, அப்பா, பாட்டி, பேரன், பேத்தின்னு அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு காயின். பத்து பேர் இருந்தீங்கன்னா பத்து காயின் வச்சுக்கோங்க. கூட்டு குடும்பமாக இருக்கும் பத்து பேர். இல்லைங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே குழந்தை தானே, மூணு காயின் வச்சுக்கோங்க போதும். உங்கள் குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவோ அத்தனை எண்ணிக்கையில் காயின் வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மேலே கூறியபடி இந்த இது எல்லாத்தையும் தயார் செய்து விட்டு இந்த கண்ணாடி அல்லது வெள்ளி பாத்திரத்தில் அரிசியை நிரப்பணும். ஃபுல்லாக அரிசியை ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இதை முதல் குடும்ப தலைவர் யாரோ அவர் தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். குடும்ப தலைவர் யாரோ அவர் தான் பண்ணணும். அந்த குடும்ப தலைவர் இதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிரஹோரையில் பண்ணணும். அந்த குடும்ப தலைவர் அந்த கண்ணாடி பேழைக்குள்ளேயே வெள்ளி பாத்திரத்துலேயும் இந்த அரிசியை ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களோட குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டணும். என்ன வேண்டணும்? எனக்கு பணம் வருது அம்மா, எனக்கு பணம் கையிலேயே நிற்கிறது இல்லை, எனக்கு பணம் நிறைய சேரணும், எனக்கு இந்த வரக்கூடிய பணம் என் கையில் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலைத்து நிற்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும். மனதார பிரார்த்தித்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த அரிசிக்குள்ளே ம அமுக்கி மறைச்சி வச்சுடுங்க. இதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் ஒவ்வொருத்தராக வந்து இதே போல் பிரார்த்தனை பண்ணி அந்த காயனை அரிசி பாத்திரத்துக்குள்ளே போட்டு வச்சுட்டு அந்த அரிசி பாத்திரத்தை சமையல் அறையில், அதாவது நம்மளுடைய கிச்சனில் தென்மேற்கு மூலையில், கன்னி மூலை, கிச்சனுக்கு ஒரு தென்மேற்கு மூலை இருக்கும், வீட்டுக்கு ஒரு தென்மேற்கு மூலை கணக்கு இருக்கும். அந்த கிச்சனில் தென்மேற்கு பகுதியில் இந்த அரிசியை அரிசி பானையை வைத்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த பணத்தட்டுப்பாடு அல்ல பணம் கையில் நிற்காமல் இருக்குங்கிற அந்த விஷயத்திலிருந்து விடுபட்டு பணம் சிறுக சிறுக உங்களுக்கு சேர ஆரம்பிச்சிடும். பண்ணி பாருங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை அல்லது திங்கட்கிழமையில் சுக்கிரஹோரை, இந்த ரெண்டு நாள்லையும் முழு நம்பிக்கையுடன் பண்ணுங்க. இந்த அரிசி பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லது திங்கக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரை பார்த்து அந்த டைமில் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைனா காலையில் உங்களுக்கு ஆறு டு ஏழு இருக்கும். அதே மாதிரி திங்கக்கிழமை கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோரை இருக்கும். அந்த டைமில் வீட்டில் உள்ள எல்லாருமே சேர்ந்து இது ஒரு வீட்டு கூட்டு பிரார்த்தனை மாதிரி இது இதை பண்ணினீங்கன்னா முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய தேவை நமக்கு கிடைத்தே தீரும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். பணம் தங்கறதுக்கு சேமிக்கிறதுக்கும் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவு. நன்றிகள். சார் கொடுத்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும். எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.